ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு
இப்போ தான் கேமரா ஊற்றுங்க.
இப்போ இது வருது என்ன?
ஒரு நிமிஷம், கேல் கிளாப் போட மட்டும் தல, ஒரே நிமிஷம்.
சங்கர கணேஷ் சார் வந்து ஓராய நமக, விகடாய நமக, வீரராஜுவே நமக, கணபுத்திரே நமக, தூமகேதுவே நமக, நாராயணாய வித்மகே வாசுதேவா கோவிந்தாய நமக. பேர் நட்சத்திரம் சொல்லுங்க. சக குடும்பானாம் சேம ஆரோக்கிய ஐஸ்வர்யா. பிள்ளையரை பார்த்து அச்சுதாய நமக. பிடிக்கலாம். அனந்தாய நமக. கோவிந்தாய நமக. பேர் நட்சத்திரம் வினோத்குமார் நாம. சககுடும்பானாம் சேம ஆரோக்கிய ஐஸ்வர்யா. கீழே ஊற்றி. அச்சுதாய நமக. அனந்தாய நமக. கோவிந்தாய நமக. அச்சுதாய நமக. அனந்தாய நமக. கோவிந்தாய நமக. பேர் நட்சத்திரம் குடும்பம் சேமச ஆரோக்கிய ஐஸ்வர்யா. அச்சுதாய நமக. அனந்தாய நமக.
ஓ, உங்கால வந்தோம் டக்குன்னு அண்ணா அண்ணா
கோவிந்தாய நமக.
எல்லாத்தையும் நான் மறைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆயுள் நட்சத்திரம் சக குடும்பானாம் சேமச ஆரோக்கிய ஐஸ்வர்யா. வேற யாராவது? அச்சுதாய நமக. அனந்தாய நமக. கோவிந்தாய நமக. பேர் நட்சத்திரம் சக குடும்பானாம் சேமச ஆரோக்கிய ஐஸ்வர்யா. இது என்னன்னா நம்ம வந்து ஆண்டவன் பிரசன்ட் போட்டுறோம், நம்ம வந்துட்டோம் ஆரம்பிக்கலான்ட்டு ஒரு இது. உங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும் அது மாதிரி அது ஒரு சங்கல்பம். சரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் மூஷிக வாகன மோதக அஸ்த சாமல கர்ண விளம்பித்த சூஸ்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. பிள்ளையரப்பா, உங்ககிட்ட பொறப்ப ஒப்படைச்சிட்டேன், நீ தான் ஆரம்பிச்சு வைக்கணும். எந்த பொருள் செலவும் எந்த செலவும் வராம படம் நிக்க சார். கொஞ்சம் பேசாம ப்ளீஸ் சார், தயவு பண்ணுங்க சார், ப்ளீஸ் பேசாதீங்க சார் ப்ளீஸ்.
பிள்ளையாரப்பா உங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டேன். இந்த படம் நல்லபடியா வந்து நல்ல சக்சஸ் ஆகணும், எந்த தடங்கள் வராம நல்லபடியா நடக்கணும். இன்னைக்கு முக்கியமான நாள், இன்னைக்கு ரம்ஜான். அல்லாஹ் அல்லாஹ் ஆளுங்கிற அல்லாஹ் நல்லா நினைச்சிங்க, ஏசுநாதர் இருந்தா ஏசுநாதர் நினைச்சிங்க, சாய்ராம் கூட துணை இருப்பார் நம்மளுக்கு. அதனால இந்த படம் வந்து நல்ல வெற்றிகரமா இருக்கணும். ஹீரோயின் ஹீரோயின் கரெக்ட் டயத்துக்கு வந்தோம், பொருட்சதம் எதுவும் ஆகாம நல்ல ஃபைனான்ஸ் வேண்டி படம் நல்லா ஹோஹோன்னு வெற்றி அடையணும்னு மனசார எந்த எல்லா ஆக்டர்ஸும் இதனால கேமராமேன் பெரிய ஆகணும், எல்லா பாட்டும் ஹிட் ஆகணும் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிங்கோ. அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை எல்லாரும் வேண்டிங்கோ. ஓம் சாய்ராம் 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 நமக்கு துணை இருப்பார். பிள்ளையாரப்பா ஆரம்பிச்சு இருப்பார், சாய்ராம் கூடயே வருவார். பெருமாள் எந்த ச- தடங்களும் வைக்க மாட்டார். சிவ சிவன் வந்து அங்கங்க என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ, யார் நம்மளுக்கு கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்கள அவளை அவங்க அழிச்சிடுவார். அதுதான் சிவன். அதனால எந்த குறையும் வராம நல்லபடியா நடக்கணும். எல்லாரும் ஹாப்பியா சந்தோஷமா இருந்து எந்த க- கோபம் தாபங்கள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒன்னா நம்ம ஒர்க் பண்ணி அவர் அவர் என்ன மியூசிக் போட்டாலும் ஹிட்டு. டுவெண்ட்டி செவன்ல சூப்பரா இருக்கணும் அந்த படம், நல்லா அமையணும். அதனால எல்லாரும் வேண்டிங்கோ. ஓகே. தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஏகதண்டாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி கடானம் பூதகணாசேவிதம் கபித்த ஜபாரி தேவி மகாலட்சுமி நமோஸ்தே. சர்வண்ணே சர்வரதே சர்வலோகபயங்கரி சர்வ பாபாரி தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
சீக்கிரம்.
பிள்ளையாரப்பா நம்ம உத்தரவு கொடுத்துட்டாரு.
வெள்ளிக்கிழமை ராமசாமி எப்படி திட்டுறீங்களேப்பா.
தேங்காய் எவ்வளவு அழகா ஒடிஞ்சிருக்கு பாருங்க. எல்லாரும் நல்ல மனசோட தியானம் பண்றதால பிள்ளையாரப்பா உத்தரவு கொடுத்தாரு. இது உங்க முகத்துக்கோசரம் நான் சொல்லல, ஓகேவா? இதுல பெரிய பெரிய ஜாம்ப மனசுலாம் வந்திருக்கு.
பெரிய ஆள்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. மூணு
சாமி எல்லாரும் வந்து காமிங்க, அங்கேருந்தே காமிங்க, ஆரம்பிச்சு வைங்க.
நடக்குமா?
தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ பிரச்சோதயாத். ஏகதண்டாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி. எல்லாரும் கொடுங்க, காமிங்கோ சுவாமி. சாய்ராம் காமிங்கோ சாய்ராம். எல்லாரும்
நல்லா ஒயிட் வந்துருக்காங்க காட்டுறாங்க.
சிறப்பு.
நோ நோ பின்னாடி வா, பின்னாடி வா.
மனசுல நினைச்சுன்னு மனசுல நினைச்சுன்னு காமிங்கோ. எல்லாம் வெற்றி வெற்றி வெற்றி, அவ்வளவுதான்.
பாஸ் வேற லெவலு.
ராஜசேகரண்ணா, ராஜசேகரா,
ஓகேவா?
இவனே தம்பி தம்பி கேமராடா.
சர்வ மங்கள மங்களே சிவே சர்வ.
மாமா அப்படியே சைடில் இருந்து காமிங்க மாமா. ஒன் சைடாக இருந்து காமிங்க.
ஆ
சரி,
சார் சார் கற்பூரம் எடுத்துக்கோ. எல்லாரும் கற்பூரம் எடுத்து
மணியண்ணா
கற்பூரம் எடுத்து.
இங்கடா பின்னாடி விடுறேன்.
எந்த குறையும் வரக்கூடாது, எந்த குறையும்.
என்ன
கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் சார் சார் கொஞ்சம் பூ எடுத்து சாமிகிட்ட வேண்டி பூ எடுத்துலாம் எடுத்துங்கோ சார். அண்ணா சைராம் வாங்கோ, முன்னாடி வாங்கோ. எல்லாரும் எப்படி ஜாயின் பண்ணி பண்ணுங்க.
வாங்க, நீங்கள் வந்து போங்க. கொஞ்ச நேரம் நில்றா, போட்டு இருங்க சார், இருங்க சார், இதை போட்டுட்டோம்.
சார் வந்து தப்பா நினச்சிக்காங்க.
இது எடுத்துக்கடா, கேமரா எடுத்துக்கடா. ஆமாம்.
இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து.
அண்ணா கொஞ்சம் வாரம் வந்துருக்கீங்களாண்ணா?
ஏத்தலாமா?
சரண்யே திரம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வணி
பவான முன்னாடி வர சொல்லு பவான.
பரமேஸ்வரி ஜெகன்மாதா மகாலட்சுமி.
ஏய் ஸ்ப்ரே பண்ணுங்கப்பா.
சர்வமங்கள மாங்கல்யே
தினேஷ்
சரண்யே சர்வ
அந்த மருந்து கீழே ஊத்துறது இருக்கியா?
சிவாய ஓம் நம
கொஞ்சம் ஓனர் கீழே இருக்கு.
நீங்க தான் வர மாட்டேங்கிறீங்க. உங்களெல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணி
கேமரா பார்க்க கொஞ்சம் அடிச்சு விடு.
மேம் இங்க பாருங்க.
அந்த கோப்படிக்கிற உள்ள தள்ளி விடுப்பா. ஏ சினியா, அந்த கோப்படிக்கிற உள்ள தள்ளி.
மேம் இங்க பாருங்க.
இந்த இந்த இங்க வா.
சென்டர் போகணும் நீங்க வேற.
கட் பண்ணிருங்க, நம்ம நாட் போட்டேன்.
போதும் போதும், அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க. அப்படியே போட்டு ஒருத்தருக்காக.